Hi friends, welcome to our Rhiak Channel. இன்றைக்கி நாம் என்ன ஜாப் பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்க ஸ்டீனோகிராஃபர் கிரேட் சி அண்டு டிக்கான வேலையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கான அப்ளிகேஷன் எப்படி, என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணுறன்றத வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த போஸ்ட்டை யார் விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, website of Staff Selection Commission எஸ்எஸ்சிலேருந்து விட்டுருக்காங்க. Stenographer grade C and D examination date of submission of online application பார்த்தீங்கன்னா, என்றைக்கு அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுதுன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூலை டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து செவன்டீன் ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் இருக்குது. Last date seventeen eight two thousand twenty four கொடுத்துருக்காங்க. ஃபீஸ் பே பண்ண எக்ஸ்ட்ரா ஒரு நாளும் கொடுத்துருக்காங்க. எயிட்டீன் அன்னைக்கு கூட நீங்கள் ஃபீஸ் பே பண்ணிக்கலாம். இதில் எதாவது அப்ளிகேஷன் நீங்கள் மிஸ்டேக் பண்ணிட்டீங்க, கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அதுக்குமே தனியாக டேட் கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி செவன்லேருந்து டுவெண்ட்டி எயிட்குள்ளே கரெக்ஷன் பண்ணிக்கலாம். எக்ஸாம் எப்படி இருக்குன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷனாக இருக்கும். எப்போ நடக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அக்டோபர்லேருந்து நவம்பருக்குள்ளே ஒரு டேட் கொடுத்துடுவாங்க. சப்போஸ் இதில் உங்களுக்கு எதாவது டவுட் இருக்குது அப்படின்னா டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க, அது கால் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த ஜாப் எடுக்கும்போது பெண்களுக்கு முன்னுரிமை தருவதாக சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன போஸ்ட் எடுக்கிறாங்கன்னா ஸ்டீனோகிராஃபர் கிரேட் சி அண்டு டியில் எடுக்க போகிறாங்க. நெக்ஸ்ட்டு வேக்கன்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு வேக்கன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரிசர்வேஷன் கேஸ்ட் படி கொடுத்துருக்காங்க. ரிசர்வேஷன் யார் யாருக்கெல்லாம் எலிஜிபிள்னு சொல்லிட்டு இந்த ஷெட்யூலில் கொடுத்துருக்காங்க. கிரேட் சிக்கு அந்தந்த கேஸ்ட்லேயே என்னென்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கிரேட் டிக்குமே கொடுத்துருக்காங்க. மேலே ஷெட்யூலில் கொடுத்த டிசபிலிட்டிக்கெலாம் இங்கே ஃபுல் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து நம்ம அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிக்கலாம். நேஷ்னாலிட்டி பார்த்தீங்கன்னா இந்தியனாக இருந்தால் போதும். ஏஜ் லிமிட் ஒன்றாந்தேதி ஆகஸ்ட் மாதம் என்ன இருக்கோ அதுதான் ஏஜ் ரிலாக்ஸேஷனில் க கால்குலேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டீனோகிராஃபர் கிரேட் சிக்கு எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் இருக்கலாம். டிக்கு எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி செவன் வரைக்கும் இருக்கலாம். நெக்ஸ்ட்டு ஏஜ் ரிலாக்ஸேஷன் என்னென்னு கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸ், பிடபிள்யூடிக்கு டென் இயர்ஸ், பிடபிள்யூடி ஓபிசிக்கு தேர்ட்டீன் இயர்ஸ், பிடபிள்யூடி எஸ்சி எஸ்டிக்கு ஃபிஃப்டீன் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு எக்ஸ்ட்ரா த்ரீ இயர்ஸ் கொடுப்பாங்க. பிடபிள்யூடி பர்சனுக்கு எக்ஸ்ட்ராவாக த்ரீ இயர்ஸ் அண்டு எஸ்சி எஸ்டியாக இருந்தால் எயிட் இயர்ஸ் கொடுக்குறாங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் குரூப் சிக்கு கொடுத்துருக்காங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருந்தால் age up to forty years வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்குன்னா ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்கலாமா. விடோ, டிவோர்ஸ்டு உமன் அவங்களுக்குலாம் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டினா ஃபார்ட்டி இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷனை ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. நான் ஸ்க்ரால் பண்ணுறேன். அப்ளிகேஷனோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன கேட்குறாங்கன்னா, பா டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. போர்டு இல்லைன்னா யூனிவர்சிட்டி எக்ஸாமாக இருக்கணும். அப்புறம் டிகிரி முடிச்சிருக்கலாம், டிப்ளமா முடிச்சிருக்கலாம். அந்த சர்டிஃபிகேட் ஏதாவது நீங்கள் அவார்டு வாங்கியிருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டும் அட்டாச் பண்ணி வைக்க சொல்லியிருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான வெப்சைட் இங்கே இருக்குது. எஸ்எஸ்சி ஜா டாட் கவர்மெண்ட் டாட் இனில் போய் அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ணலாம், ஆஃப்லைனில் பண்ண முடியாது. கேண்டிடேட் எப்படி ஃபோட்டோ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் தான். உமனுக்கு எஸ்சி எஸ்டி பிடபிள்யூபிடி இஎஸ்எம் அவங்களுக்குலாம் வந்து ஃப்ரீன்னு சொல்லிட்டாங்க. ஃபீஸ் ஃபீஸ் எப்படி பே பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆன்லைனில் மட்டும்தான் பே பண்ண முடியும். யூபிஐ இல்லைன்னா net banking, Mastercard, Maestro, RuPay அந்த மாதிரி தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபீஸ் பே பண்ண மட்டும் எக்ஸ்ட்ராவாக ஒரு நாள் கொடுத்துருக்காங்க. பதினெட்டாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் ஃபீஸ் பே பண்ணாமல் அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா அது இன்கம்ப்ளீட்டட்னு எடுத்துப்பாங்களாம். கரெக்ஷன் டேட்டு இருபத்தேழு இருபத்தெட்டாம் தேதி கொடுத்துருக்காங்க. கரெக்ஷன் சார்ஜும் கொடுத்துருக்காங்க இரநூறுபா. நீங்கள் ரீசப்மிட் பண்ணும்போது அப்போ ஒரு ஃபீஸ் கேட்குறாங்க, ஐநூறுரூபா பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. எங் சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷனும் கொடுத்துருக்காங்க. நமக்கு அனெக்ஸ்ட் எயிட்டில் இருக்கிறது தான் வரும். புதுச்சேரி, தமிழ்நாடுலாம் இங்கே தான் இருக்குது. இந்த லிங்கை போய் கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் எத்தனை கொஸ்டின் எத்தனை மார்க்ஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. டோட்டல் டியூரேஷன் ரெண்டு மணி நேரம் எக்ஸாம் நடக்கும். எதை பற்றி கொஸ்டின் இருக்குன்னா general intelligence and reasoning, general awareness, English language and comprehension பற்றி இருக்கும். டோட்டலாக டூ ஹண்ட்ரட் மார்க்குக்கு எக்ஸாமினேஷன் இருக்குது.
எக்ஸாம் பேப்பர் இங்கிலீஷில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மல்டிபிள் சாய்ஸ் கிளிக் டிக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் எக்ஸாம் டைப்பு. சப்போஸ் நீங்கள் தப்பான ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு மா ஒரு இதுக்கு twen zero point twenty five marks வந்து ரெடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்போ நாலு தப்பான ஆன்சர் பண்ணிங்கன்னா ஒரு மார்க் ரெடியூஸ் ஆகிடும். எக்ஸாமினேஷன் சிலபஸும் இதில் கொடுத்துருக்காங்க, நல்லா பாருங்கள். என்னென்ன அட்டாச் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா Aadhaar card or print out e Aadhaar, voter I D, driving licence, PAN card, passport, I D card, employee I D card, ex serviceman discharge book, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஐடி ஐடி ப்ரூஃபோடு உங்களுக்கு அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபோட்டோ அட்டாச் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் டிசபிலிட்டினா அதுக்கான சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணணும். மோட் ஆஃப் செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா யூஆரில் தேர்ட்டி பர்சன்ட் எடுக்கிறாங்க, ஓபிசி இடபிள்யூஎஸில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எடுக்கிறாங்க, அதர் கேட்டகரியில் டுவெண்ட்டி பர்சன்ட் எடுக்கிறாங்க.
எக்ஸாமினேஷனில் மால் ப்ராக்டிஸ் நடந்தால் அவங்க எவ்வளோ வருஷத்துக்கு எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. என்னென்ன மிஸ்டேக்கு எத்தனை வருஷம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, படிச்சுக்கோங்க.
இதுக்கான ஃபார்ம் ஃபில் பண்ணுறதும் இது கூட அட்டாச் பண்ணியிருக்காங்க. அனெக்ஷர் ஒன்று, அனெக்ஷர் டூ. அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவங்களே டெமோ கொடுத்துருக்காங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் இதுவுமே இருக்குது. யூசர் நேம், பாஸ்வேர்டு, கேப்சாலாம் கேட்கும், அதெல்லாம் ஃபில் பண்ணிக்கோங்க. ஓடிபி வரும் உங்களுக்கு, அதை வச்சு இதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. தென் பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் கேட்குறாங்க, அதெல்லாம் ஃபில் பண்ணிடுங்க. சப்போஸ் இதில் உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்கள், எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போடுறேன்.
இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.